அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க இருப்பது சுலைமான் நபியின் வாழ்க்கை வரலாறு தான். தாவூது நபியின் மகனாக பிறந்த இவர் தனது 13வது வயதில் அரியணையை ஏறும் பேறு பெற்றவர்கள் ஆவார். அவருக்கு ஜம்ஷிதூன் என்றும் பேரும் உண்டு. இளவயதிலேயே அவருக்கு முதிர்ந்த அறிவு இருந்துச்சு. அவர்கள் எப்போதும் மூசா நபியின் கைத்தடியை தம்முடன் வைத்திருந்தார்கள். தனது வெண்ணிற மேனிக்கு ஏற்றாற்போல் எப்போதும் வெள்ளை நிற ஆடையையே அணிந்திருப்பார்கள். இறைவன் இவர்களுக்கு காற்று, ஜின்கள், விலங்குகள், பறவைகள் அனைத்தையும் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். சுலைமான் நபி அவர்கள் தமது மக்களுக்கு மிகவும் பயனுள்ள அறிவுரைகளை வழங்கினார்கள். பெற்றோர் தமது மக்களுக்காக செய்யும் பிரார்த்தனைகளை இறைவன் ஏற்று அருள் புரிகின்றான். எனவே நீங்களும் உங்களின் பெற்றோர் மனம் மகிழ அவர்களுக்கு ஊழியம் செய்யுங்கள். அவர்களின் மனதை நோக வைப்பதை விட்டு பயந்து கொள்ளுங்கள் என்ற அறிவுரை பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. அரியணை நாம் அவருக்காக உருகிய செம்பின் ஊற்றை ஓடச் செய்தோம். மேலும் ஜின்களையும் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். அவைகளோ தம் இறைவனின் கட்டளைப்படி பணிபுரிந்து கொண்டிருந்தன. அவற்றில் எது நம்முடைய கட்டளையை விட்டும் பிறழ்கின்றதோ அதனை கொழுந்து விட்டெரியும் நெருப்பின் மேல் சிக்கியிருக்க மாட்டார்களே. இதுதான் சுலைமான் நபியின் சுருக்கமான வாழ்க்கை வரலாறு.